வணக்கம், நான் உங்கள் அப்ஜித். தமிழைன் பார்த்தோன்னே உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், இதுவும் நம்ம நண்பர் பிரியகுமார் அவர்களுடைய கருத்துக்கு பதில் கருத்து சொல்லக்கூடிய ஒரு காணொளி தான். இது முந்தைய காணொலியினுடைய தொடர்ச்சின்னு கூட நீங்கள் எடுத்துக்கலாம். அந்த காணொலி எப்படி மிக நீண்ட காணொலியாக இருந்துச்சோ அதே போல் இதுவும் மிக நீண்ட காணொலியாக தான் இருக்கும். பொறுமையாக பார்த்து உங்களுடைய கருத்துக்களை தெரிவிங்கன்னு நான் சொல்லிக்கிறேன். முந்தைய காணொலி நம்ம என்ன ப பார்த்துருந்தோம், அதாவது விஜய் அவர்கள் தனித்து போட்டிட்டால் எந்த அளவுக்கு சேதாரம் அவருக்கு ஏற்படும் அப்படின்றத கலை யதார்த்த அடிப்படையில் பேசியிருந்தோம். அதே போல் அவர் கூட்டணிக்கு போனாலும் அவரை கூட்டணி கட்சிகள் எப்படிலாம் பயன்படுத்திக்குவாங்க அப்படின்றத பற்றியும் நம்ம பேசியிருந்தோம். இதில் இன்னொரு முக்கியமான வாதத்தையும் பிரியகுமார் அவர்கள் முன்வைக்கிறாங்க. நம்மளுடைய பொது எதிரி யார்? திமுக தான். திமுகவை நம்ம வீழ்த்தணும். ஆனால் நாம் தமிழர் கட்சிக்கிட்ட திமுகவை வீழ்த்தும் அளவுக்கு பலம் கிடையாது. அது மாதிரி விஜய் கட்சியை ஆரம்பிச்சிருக்கனால நாம் தமிழர் கட்சியினுடைய வாக்குகளும் செதறும். எனவே இந்த தேர்தலில் கண்டிப்பாக நாம் தமிழர் கட்சியால் திமுகவை வீழ்த்த முடியாது. இப்போ திமுகவை வீழ்த்தக்கூடிய பலம் என்பது யார்கிட்ட இருக்குது? அதிமுக தான் இருக்குது. ஏன்னா அவங்க தான் பல முறை வந்து திமுகவை வீழ்த்தி விட்டு ஆட்சி அதிகாரத்துக்கு வந்திருக்காங்க. இது கூட உச்ச நட்சத்திரமாக இருக்கக்கூடிய விஜய் அவர்களும் போய் கூட்டணி வச்சார்னா கண்டிப்பாக அந்த கூட்டணி தான் வெற்றி பெறும். அந்த அடிப்படையில் பார்க்கும்போது திமுகவை வீழ்த்த வேண்டும் அப்படின்ற அந்த ஒற்றை புள்ளியிலிருந்து நாங்கள் விஜய் அவர்களையும் அதிமுகவையும் வந்து ஆதரிக்கிறோம் அப்படின்னு சொல்லி அவருடைய ஒரு லாஜிக்கலான ஒரு பாயிண்ட்டை முன்வைக்கிறார். உண்மையிலே அவர் சொல்லக்கூடிய கருத்து ஏற்புடையதானா? திமுகவை வீழ்த்தி விட்டு அதிமுக வருவதால் இங்கே என்ன மாதிரியான மாற்றங்கள் வந்துடும்? அதே போல் இவங்க சொல்லிகிட்டே இருக்காங்களே, விஜய் என்பவர் ஒரு மிகப்பெரிய ஆளுமை, அவர் நினச்சா என்ன வேணுமா பண்ணலாம் அப்படிலாம் சொல்கிறாங்களே, உண்மையிலே அவர் ஒரு ஆளுமையா அப்படின்றத பற்றி தான் இந்த காணொலியில் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. திமுக அப்படிங்கிற பொது எதிரியை வீழ்த்துவதற்காகத்தான் நாங்கள் தவெக அதிமுக கூட்டணியை ஆதரிக்கிறோம் அப்படின்னு சொல்லி பிரியகுமார் அவர்கள் பேசும்போது வசதியாக ஒரு பாயிண்டை விட்டுறாரு. அது என்னன்னா, அந்த கூட்டணியில் பிஜேபி இருக்குது அப்படின்றத. ஏற்கனவே தாவாக்கின தவெக கட்சியினர் அவங்க வந்து மனப்பூர்வமாக சொன்னாங்களோ இல்லை வாய் வார்த்தைக்கு சொன்னாங்களோ, பிஜேபி எங்களுடைய கொள்கை எதிரி அப்படின்னு சொல்லி மேடை போட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. அதாவது திமுக எங்களுடைய அரசியல் எதிரி, பிஜேபி எங்களுடைய கொள்கை எதிரின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ போய் இந்த பிஜேபி இருக்கக்கூடிய அந்த கூட்டணியோடு தாவேக்காவும் போய் கூட்டணி வைக்கிறாங்க அப்படின்னா பொதுமக்கள் பார்த்து கேட்க மாட்டாங்களா? என்னையா உலகத்தில் எவனாவது கொள்கை எதிரியோடு போய் கூட்டணி வைப்பானா? நீ சொல்லி மூணு மாதம் முடியல, அதுக்குள்ளாட்டி நீ போய் கூட்டணி வைக்கிறேன்னா நீ என்ன மாதிரியான அரசியல் கட்சி தலைவர், இது என்ன மாதிரியான அரசியல் கட்சி, உங்களுடைய கொள்கை தான் என்ன அப்படின்றத வெகுஜன மக்கள் கேட்க மாட்டாங்களா? இல்லை கொஞ்சம் சிந்திக்கும் திறன் இருக்கக்கூடிய விஜய் ரசிகர்களே இது குறித்து கேட்க மாட்டாங்களா? கொள்கை எதிரியோடு போய் யாராச்சும் கூட்டணி வைப்பாங்களா அப்படின்னு சொல்லி கேட்பாங்களா இல்லையா? சரி, அப்படி யாருமே வந்து கேட்கலப்பா. விஜய் ரசிகர்லாம் வந்து விஜய் கழுதையோடு போய் கூட்டணி வச்சாலும் அதுக்கு ஓட்டு போட தயாராக இருக்காங்க அப்படின்னு நம்ம எடுத்துக்குவோம். ஏன்னா எப்படி மது போதையோ அது போல் அவங்கெல்லாம் சினிமா போதையில் இருக்காங்க, அவங்களுக்கு சிந்திக்கும் திறன் இல்லை, அவங்க வந்து வாக்கு செலுத்த தயாராக இருக்காங்க, எல்லாரும் வாக்கு செலுத்திட்டாங்க அப்படின்னு வச்சுக்குவோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் இங்கே வெற்றி பெற்று அதிமுக கூட்டணி வெற்றி பெற்று திமுகவை வீழ்த்தி விட்டு ஆட்சி அதிகாரத்துக்கு வராங்க, எடப்பாடி முதலமைச்சர் ஆயிட்டாருன்னு வச்சுக்குவோம். அதன் பிறகு இங்கே தமிழ்நாட்டில் என்ன மாதிரியான மாற்றங்கள் நிகழ்ந்துரும் அப்படின்னு சொல்லி பிரியகுமார் நம்புறாருன்னு எனக்கு புரியலை. இங்கே வந்து தமிழ்நாட்டு மக்களுடைய நீண்ட நாள் கோரிக்கையாக இருக்கக்கூடிய நீட் தேர்வு ரத்து செய்யணும் அப்படின்றதுக்காக ஒன்று நீங்கள் எங்கள் கூட்டணிக்கு வாக்கு வாக்கு செலுத்திட்டீங்க, பிஜேபியோனுடைய கூட்டணிக்கு நான் தமிழக மக்கள் வாக்கு செலுத்திட்டாங்க, எனவே தமிழ்நாட்டுக்கு இனிமேல் நீட் தேர்வே கிடையாது, நீங்கள் டுவெல்த்து மார்க்கின் அடிப்படையிலே மெடிக்கல் காலேஜ் சேர்ந்துக்குங்க அப்படின்னு சொல்லி நீட் விலக்கு எதுவும் தமிழ்நாட்டுக்கு கொடுக்க போதா பிஜேபி அரசாங்கம்? அல்லது தமிழ் தேசியவாதிகளுடைய நீண்ட நாள் கோரிக்கையாக இருக்கக்கூடிய நம்ம பிரியகுமார் அவர்கள் கூட அவருடைய காணொலியில் பேசியிருப்பார், இன்னர் லைன் பர்மிட் அப்படின்ற ஒரு விஷயம். எப்படி வடகிழக்கு மாநிலங்களில் இன்னர் லைன் பர்மிட் இருக்கோ அதே போல் தமிழ்நாட்டுக்கு இன்னர் லைன் பர்மிட் வேணும். ஏன்னா வட இந்தியர்கள் அளவுக்கு அதிகமாக தமிழ்நாட்டுக்குள்ள வந்துகிட்டு இருக்காங்க. இங்கே தமிழருடைய வேலை வாய்ப்பு, பொருளாதாரம் இதெல்லாம் மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்பட்டிருக்கு, கலாச்சாரம் மொழியும் வந்து பாதிக்கப்பட்டிருக்கு. எனவே இன்னர் லைன் பர்மிட் வேணும்னு சொல்லி இங்கே தமிழ் தேசியவாதிகள்லாம் நீண்ட நாட்களாக கோரிக்கை வச்சுக்கிட்டு இருக்காங்க. எடப்பாடியும் தமிழர் தானே, விஜயும் தமிழர் தானே, நீங்களும் பிரியகுமார் அவர்களும் நிறைய இடங்களில் சொல்லியிருக்காரு, இப்போ வந்து ஒரு திராவிட கட்சி தமிழர்களுடைய கைக்கு வந்துருச்சு அப்படின்னு. எனவே இந்த தமிழர்கள்லாம் வந்து பிஜேபி கிட்ட பேசி, அவங்களோட தானே கூட்டணியில் இருக்காங்க, பிஜேபியோடு பேசி எங்களுக்கு வந்து தமிழ்நாட்டுக்கு இன்னர் லைன் பர்மிட் வேணும், யார் தமிழ்நாட்டுக்குள்ள உள்ளே வரணும், உள்ளேருந்து வெளியே போகணும், எவ்வளோ நாள் வேலை பார்க்கணும், எவ்வளோ நாள் தங்கணும் அப்படின்றத இனிமேல் தமிழக அரசே முடிவு பண்ணிக்கிறோம். நாங்கள் இந்திய ஒன்றியத்துக்குள்ளே இருந்தாலும் எங்கள் மாநிலத்துக்குள்ளே யார் வருவாங்க போவாங்க அப்படின்றத நாங்கள் தான் முடிவு பண்ணுவோம், எங்களுடைய சுயநிர்ணய உரிமை எங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லி ஃபைட் பண்ணி அந்த உரிமையை கேட்டு வாங்குவாங்களா? இல்லை பிஜேபிக்காரங்களே எங்களுக்கு ஓட்டு போட்டுட்டீங்க, எங்களை மதிச்சிட்டீங்க, எனவே இந்தாங்க நீங்கள் இன்னர் லைன் பர்மிட் வச்சுக்கோங்க, நீங்களே உங்கள் மாநிலத்துக்குள்ளே யார் உள்ளே வரணும் வெளியே போகணும் அப்படின்றத நீங்களே முடிவு பண்ணிங்க அப்படின்ற வசதியை அவங்க செஞ்சு கொடுப்பாங்களா? இது ரெண்டில் ஏதாவது ஒன்று இங்கே நடக்க போதா? அதுக்கு ஏதாவது உத்தரவாதத்தை நம்ம பிரியகுமார் அவர்கள் கொடுக்க முடியுமா? அதே போல் இந்த பிஜேபி அரசாங்கம் எப்படியாவது தமிழ்நாட்டில் ஹிந்தியும் சமஸ்கிருதத்தையும் வந்து திணிச்சிடணும், எப்படியாவது மும்மொழி கொள்கையை தமிழ்நாட்டில் வந்து நடைமுறைப்படுத்தணும் அப்படின்றதுக்காக மிக தீவிரமாக வேலை பார்த்துட்டு இருக்காங்க. இதில் கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம், ஹிந்தி திணிப்பு அப்படின்னு வரும்போது காங்கிரஸ் பிஜேபி ரெண்டுக்கு வேறுபாடெல்லாம் கிடையாது. ரெண்டும் ஹிந்தி திணிப்பை தீவிரமாக செய்யக்கூடிய கட்சிகள் தான். இது இப்போ கிடையாது, காந்தி காலத்துலேருந்தே. காந்தி காலத்தில் காங்கிரஸ் மாநாடு போடும்போது அதோடு சேர்த்து ஹிந்தி மாநாட்டையும் அவங்க போட்டுக்கிட்டு இருந்தாங்க. நம்ம ஈவே ராமசாமி இருக்கார் இல்லையா, பெரியார்னு சொல்லுவாங்க இல்லையா, அவரும் காங்கிரஸ் கட்சியில் இருக்கும்போது இங்கே தமிழ்நாட்டில் பசங்கள்லாம் வந்து கூட்டு போய் ஒரு இடத்துல வச்சு அவங்களுக்கு சாப்பாடு போட்டு அவங்களுக்கு ஹிந்தியெல்லாம் வந்து சொல்லி கொடுத்துக்கிட்டு இருந்தார் ராமசாமி காசு செலவு பண்ணி. அந்த அளவுக்கு காங்கிரஸ்காரங்களும் அப்போ மிக தீவிரமாக இந்தியா முழுக்க ஹிந்தி மொழியை வந்து கட்டாயமாக கொண்டு வரணும் அப்படின்றதுல வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. அதனுடைய தொடர்ச்சியாக தான் இன்றைக்கி பிஜேபி பார்த்துட்டு இருக்காங்க. எனவே ஹிந்தி திணிப்பு அப்படின்னு வரும்போது பிஜேபி காங்கிரஸ் அப்படின்றது நம்ம வேறுபடுத்தி பார்க்கவே தேவையில்ல, ரெண்டும் ஒரே வேலையை தான் செய்வாங்க. இப்போ நம்ம பிரியகுமார் அவர்கள் சொல்கிறாரே, அந்த கூட்டணி ஆதரிச்சா நம்ம திமுக வீழ்த்திடலாம்னு. சரி, திமுகவை வீழ்த்தி விட்டு வரக்கூடிய பிஜேபி அரசாங்கம் தமிழக மக்கள் எங்களை மதித்து ஓட்டு போட்டாங்கப்பா, இனிமேல் வந்து நாங்கள் மும்மொழி கொள்கையை வந்து தமிழ்நாட்டில் வந்து திணிக்க மாட்டோம், அவங்களுடைய அந்த தமிழ் உணர்வை நாங்கள் மதிக்கிறோம், அவங்க எப்பயும் போல் இருமொழியிலே இருக்கட்டும், தமிழ் வந்து கட்டாய பாடமாக இருக்கட்டும், ஆங்கிலம் வந்து இன்னும் வந்து தமிழ் கட்டாய பாடம் கிடையாது தமிழ்நாட்டில், அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். தமிழ் வந்து கட்டாய பாடமாக இருக்கட்டும், ஆங்கிலம் வந்து அவங்க விருப்ப மொழியாகவே இருக்கட்டும், நாங்கள் வந்து மூணாவது ஒரு மொழியை படிங்கன்னு சொல்லி ஒருபோதும் நாங்கள் இது பண்ணவே மாட்டோம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஹிந்தியை கற்றுக்குங்க, ஹிந்தி வந்து முக்கியம் அப்படிலாம் நாங்கள் எப்போதும் பேச மாட்டோம். தமிழர்களுடைய மொழிக் கொள்கையிலையும் மொழி பற்றிலும் நாங்கள் இனிமேல் தலையிடவே மாட்டோம் அப்படின்ற உத்தரவாதத்தை பிஜேபி அரசாங்கம் கொடுக்குமா?
இது போன்ற நீட் தேர்வாக இருக்கட்டும், இன்னர் லைன் பர்மிட்டாக இருக்கட்டும், மும்மொழி கொள்கையாக இருக்கட்டும், இது எல்லாமே நம்ம எல்லைக்கு வெளியே இருக்கக்கூடிய பிரச்சனைகள், மத்திய அரசால் நம்ம மீது திணிக்கப்படக்கூடிய பிரச்சனைகள். இதை தாண்டி தமிழ்நாட்டு எல்லைக்குள்ளேயே பல பிரச்சனைகள் இருக்குது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா மதுவிலக்கு சார்ந்த பிரச்சனைகளாக இருக்கட்டும், இங்கேருந்து கனிம வளங்கள் பிற மா மாநிலங்களுக்கு ஏற்றுமதி செய்யப்படுவதாக இருக்கட்டும், விவசாய பிரச்சனையாக இருக்கட்டும், தொழில்துறைகள் சார்ந்த பிரச்சனையாக இருக்கட்டும், மின்சார உற்பத்தி சார்ந்த பிரச்சனைகளாக இருக்கட்டும், இது மாதிரி நிறைய பிரச்சனைகள் நம்ம தமிழ்நாட்டில் இருக்குது. இதிலெல்லாம் என்ன மாதிரியான திட்டங்களை இந்த அதிமுக அரசு வச்சிருக்கு? அதுக்கு ஏதாவது உத்தரவாதத்தை நம்ம பிரியகுமார் அவர்கள் கொடுக்க முடியுமா? வெறுமனே நாங்கள் திமுகவை வீழ்த்தினா மட்டும் போதுமா? திமுகவை வீழ்த்தி விட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறோம்? எங்களுக்கு நல்லா வாழணும்னு ஒரு எண்ணம் இருக்கும் இல்லையா? எங்களுடைய சந்ததியர்கள் இந்த மண்ணில் நிலையாக ஒரு பல உரிமைகளோடு வாழணும் இல்லையா? எங்களுடைய இயற்கை வளம் பாதுகாக்கப்படணுமா இல்லையா? எங்களுடைய எதிர்கால சந்தையினுடைய வேலை வாய்ப்பு பாதுகாக்கப்படணும், கலாச்சாரம், மொழி, பண்பாடு எல்லாமே பாதுகாக்கப்படணுமா இல்லையா? இதுக்கான செயல் திட்டங்கள் இந்த அதிமுக அரசுகிட்ட இருக்குது அப்படின்ற உத்தரவாதத்தை பிரியகுமார் அவர்களால் கொடுத்துட முடியுமா? உதாரணத்துக்கு இப்போ தமிழ்நாட்டிலேருந்து, அதாவது கன்னியாகுமரியிலேருந்து மிகப்பெரிய அளவில் கனிம வளங்கள் ஏற்றுமதி செய்யப்பட்டு அங்கே போய் கேரளாவில் துறைமுகம் கட்டிட்டு இருக்காங்க. ஏன் கேரளாவில் மலைகள் இல்லையா? அங்கே ஏன் உடச்சாதை ஏன் கட்டலை? அவங்க அங்கே இயற்கை பாதுகாக்கிறதுக்கான சிறப்பு சட்டங்களை, கொள்கை முடிவுகளை வச்சிருக்காங்க. தமிழ்நாட்டில் அப்படி எதுவுமே கிடையாது. இதற்கு முன்னாடி அதிமுக ஆட்சி செஞ்சிருக்குல்ல, இப்போ இந்த நாலு வருஷத்துலேயே அந்த துறைமுகம் கட்டிக்கிட்டு இருக்காங்க. தமிழ்நாட்டிலேருந்து கனிம வளம் போயிட்டு இருக்கு, நீண்ட நாட்களாக போயிட்டு இருக்குல்ல. அதிமுக அரசு இங்கே தமிழ்நாட்டை ஆட்சி செஞ்சுட்டு இருக்கும்போதும் தமிழ்நாட்டிலேருந்து கனிம வளங்கள் கேரளாவுக்கு போயிட்டு தானே இருந்துச்சு. அப்போதெல்லாம் தடுக்காதவங்க மீண்டும் ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தால் தடுத்துருவாங்க. நாங்கள் எப்படி நம்புறது? ஒருவேளை கேரளாவில் இருக்க மாதிரியான சிறப்பு சட்டங்களை ஏற்றுவாங்க, இங்கே இருக்கக்கூடிய இயற்கை வளங்களை பாதுகாக்கிறதுக்காக இனிமேல் பிற மாநிலங்களுக்கு நாங்கள் கனிம வளங்களை ஏற்றுமதி செய்ய மாட்டோம், உள்நாட்டு தேவைக்கு மட்டும்தான் ப பயன்படுத்துவோம், எங்களுடைய இயற்கை வளத்தை பாதுகாக்கிறோம், எனவே இந்த மாதிரியான சிறப்பு சட்டங்களை நாங்கள் கொண்டு வரோம், எங்களுடைய கொள்கை முடிவு கொள்கை முடிவு இது அப்படின்னு சொல்லி அதிமுக அரசாங்கம் அறிவிப்பாங்களா? அந்த மாதிரியான கொள்கை முடிவை தைரியமாக அவங்க எடுப்பாங்களா? அப்படி அவங்க கொள்கை முடிவை எடுத்தாலும், ஆமாம்மா நம்ம கூட கூட்டணியில் இருக்கக்கூடிய அதிமுக அரசு வந்து கொள்கை முடிவு எடுத்துட்டாங்க, அவங்களுடைய இயற்கை வளத்தை பாதுகாக்கணும்னு அவங்க சொல்கிறாங்க, இது நியாயமானதான். கேரளாவில் இருக்கவங்க எப்படி அவங்களுடைய இயற்கை வளத்தை பாதுகாத்துக்கிறாங்களோ அதே மாதிரி தமிழ்நாட்டு மக்கள் இயற்கை வளத்தை பாதுகாக்கணும்னு ஆசைப்படுறாங்க. எனவே அவங்களுடைய கோரிக்கை நியாயமானது, அவங்க கொள்கை முடிவு நியாயமானது, எனவே அவங்க கொள்கை முடிவில் இனிமேல் தலையிடக்கூடாது அப்படின்னு சொல்லி மத்திய அரசாங்கமும் விலகி நிற்குமா? இதுக்கு ஏதாவது ஒரு உத்தரவாதத்தை பிரியகுமார் அவர்களால் கொடுக்க முடியுமா? அதே போல் விவசாயிகளுடைய பிரச்சனை, விவசாயிகளுடைய பிரச்சனையை பற்றி நம்ம பேசினாலே காவிரி நதிநீர் பிரச்சனையை பற்றியோ முல்லை பெரியாறு பிரச்சனையை பற்றியோ பேசாமல் நம்மளால் கடந்து போகவே முடியாது. ஆனால் தமிழ்நாட்டில் ஒரே ஒரு அரசியல் கட்சியை வைத்திருப்பவனால் மட்டும்தான் விவசாய பிரச்சனையை பேசிட்டு முல்லைப்பெரியாறு பிரச்சனையும் காவிரி நதிநீர் பிரச்சனையும் பேசாமல் கடந்து போக முடியும். அது வேற யாரும் கிடையாது, நம்ம விஜய் அவர்கள் தான். கட்சி ஆரம்பித்து எத்தனை நாட்களில் ஒரு முறை கூட முல்லை பெரியார் பிரச்சனையை பற்றியோ காவிரி நதிநீர் பிரச்சனையை பற்றியோ பேசினதே கிடையாது. ஏன்னா பேசினா அவருடைய படங்கள் அங்கே ஓடாது, மிகப்பெரிய அளவில் வருமான இழப்பு ஏற்படும். தனக்கு வருமான இழப்பு ஏற்படும் அப்படின்றதுக்காகவே இந்த முக்கிய பிரச்சனைகளை குறித்தெல்லாம் அவர் பேசாமல் கடந்து போயிட்டே இருக்கார். இப்படியான ஒரு நபர் தான் ஆட்சி அதிகாரத்துக்கு வந்து எங்களுக்காக காவிரி நதிநீரையும் முல்லை பெரியாரையும் பெற்றுத்தருவார் அப்படின்னு சொல்லி நாங்கள் நம்புறதுக்கு நாங்கள் என்ன முட்டா பயலுகளா அப்படின்னு நம்ம நண்பர் பிரியகுமாரை பார்த்து கேட்கணும். ஏன்னா இன்றைய நிலைமையில் விஜய் அவர்கள் வந்து முல்லை பெரியாறு வந்து எங்களுக்காக கட்டினதான், பெண்ணிக்குவிக்க எங்களுக்காக தான் கட்டினார், எனவே அந்த அணையின் மீதும் அந்த நதியின் மீதும் எங்களுக்கு தான் உரிமை என்பது அதிகம், எனவே தமிழர்களுடைய உரிமையை பறிக்கக்கூடிய செயலை கேரளா அரசாங்கம் இனி செய்யக்கூடாதுன்னு சொல்லி ஒரு காட்டமாக ஒரு அறிக்கையை வெளியிடுறாரு அப்படின்னு சொல்லி வச்சுக்குவோம். அப்படிலாம் விட மாட்டார், அப்படி விடுறாருன்னு நம்ம வச்சுக்குவோம். அடுத்து வரக்கூடிய ஜனநாயகன் படம் கேரளாவில் ஓடாது, ஓடி போயிரு, நீ தமிழனுக்காக உரிமையை தானே பேசுகிற, நீ தமிழ்நாட்டில் போய் படத்தை ஓட்டிக்க, இனிமேல் இங்கிட்டு தூக்கிட்டு வந்துடாது அப்படின்னு சொல்லி கேரளாவில் இருக்கக்கூடிய விஜய் ரசிகர்களே சொல்லுவாங்க. ஏன்னா அங்கே இருக்கக்கூடிய விஜய் ரசிகர்கள்லாம் முதல் முக்கியம் அவனுடைய மாநில உரிமையும் அவன் மக்களுடைய உரிமையும் தான். அதன் பிறகு தான் அந்த ரசிகர் விஜய் படம் எல்லாமே. அவன் ஒன்றும் தமிழ்நாட்டில் இருக்க மாதிரியான முட்டாள் ரசிகர்கள் கிடையாது. என்ன நடந்தாலும் எவ்வளோ உயிர் சேதம் ஏற்பட்டாலும் கண்மூடித்தனமாக விஜயை ஆதரிப்பதற்கு கேரளாவில் இருக்கக்கூடிய ரசிகர்கள் ஒன்றும் தமிழ்நாட்டு ரசிகர்கள் மாதிரி கிடையாது. அதெல்லாம் விஜய் அவர்களுக்கு நல்லா தெரியும். அங்கே வந்து இந்த தமிழ்நாட்டு ரசிகர்களை முட்டாளாக்கும் மாதிரி கேரளா ரசிகர்களை முட்டாளாக்கிற முடியாதுன்னு அவருக்கு நல்லா தெரியும். அதனால தான் இன்று வரைக்கும் முல்லை பெரியாறு பிரச்சனை குறித்து விஜய் அவர்கள் வாய் திறக்கவே இல்லை. இவரா நம்மளுக்கு நாளைக்கு அந்த முல்லை பெரியாறுலேருந்து தண்ணீரை பெற்று தரப்போறார், இதெல்லாம் வந்து நம்பும் விதமாகவா இருக்கு. அதே போல் இந்த காவிரி நதிநீர் பிரச்சனையில் பிஜேபி என்ன மாதிரியான நிலைப்பாட்டை எடுக்கும்? ஏன்னா கர்நாடகாலையும் பிஜேபி இருக்கு, அவங்க என்ன நிலைப்பாட்டை எடுப்பாங்க? நீங்கள் சொல்கிற மாதிரி நாங்கள் ஓட்டு போட்டு அதிமுக பிஜேபி கூட்டணிக்கு ஆட்சி அதிகாரத்தை கொடுத்துட்டோம்னு வைங்களேன், கர்நாடகாவில் இருக்கக்கூடிய பிஜேபிக்காரங்களா பரவாயில்லப்பா நம்ம பிஜேபி கூட்டணி தான் அங்கே ஆட்சி அதிகாரத்தில் இருக்குது, எனவே தமிழக மக்களுக்கு நம்ம தண்ணி கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லி அங்கே இருக்கக்கூடிய கர்நாடகா பிஜேபிக்காரங்க தமிழக மக்களுக்கு ஆதரவாக பேசுவாங்களா? கண்டிப்பாக அப்படி பேச போகிறது கிடையாது. ஏன்னா அங்கே கர்நாடகாவை பொறுத்த வரைக்கும் அங்கே இருக்கக்கூடிய பிஜேபியாக இருக்கட்டும் காங்கிரஸாக இருக்கட்டும் எல்லோரும் கன்னடர்களாகத்தான் சிந்திப்பாங்க. நீங்கள் லோக்கல் பார்ட்டிஸை பற்றி அங்கே கேட்கவே தேவையில்லை, அவங்க எப்போதும் ப்ரோ கன்னடாவாக தான் அவங்களாம் இருப்பாங்க. அவங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை, ஒட்டுமொத்த கர்நாடகர்களுக்கும் ஒரு பிரச்சனை அப்படின்னு வரும்போது கட்சி கொடியெல்லாம் தூக்கி போட்டுட்டு எல்லோரும் கன்னட கொடியை தூக்கி பிடிச்சிக்கிட்டு ஒரே ஒற்றை குரலாக ஒழிப்பாங்க. தமிழருக்கு தண்ணி கிடையாதுன்னா தண்ணி கிடையாதான், நீங்கள் யார்கிட்ட போய் கேட்டாலும் தண்ணி தர முடியாதுன்னு தான் அவங்க சொல்லுவாங்க. ஆனால் அதே இது தமிழ்நாட்டை நீங்கள் எடுத்துக்கங்க, தமிழ்நாட்டில் கூடிய அரசியல் கட்சிகளை நீங்கள் எடுத்துக்கோங்க, நீங்கள் போய் நீங்கள் பிஜேபி கிட்ட அந்த காவிரி நதிநீர் பிரச்சனையை பற்றி கேட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்க ஒன்று சொல்லுவாங்க. அப்புறம் காங்கிரஸ் கிட்ட போய் கேட்டிங்கன்னா அவங்க ஒன்று சொல்லுவாங்க, கம்யூனிஸ்டுகள்கிட்ட போய் கேட்டிங்கன்னா அவங்க ஒன்று சொல்லுவாங்க, அதிமுக போய் கேட்டிங்கன்னா அவங்க ஒன்று சொல்லுவாங்க. இதே நீங்கள் விஜய் கிட்ட போய் மைக்கை நீட்டிங்கன்னு வச்சுங்க, அவர் எதுவுமே சொல்ல மாட்டார், அவருக்கு எந்த கருத்துமே இருக்காது. அப்புறம் எங்கிட்ட நீங்கள் திமுக எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்க ஆளுங்கட்சியாக இருக்கும்போது ஒரு நிலைப்பாட்டை எடுப்பாங்க, எதிர்கட்சியாக இருக்கும்போது ஒரு நிலைப்பாட்டை எடுப்பாங்க. இப்படி மாறி மாறி குழப்பம் பண்ணி இந்த காவிரி நதிநீர் பிரச்சனையை வச்சுக்கிட்டு எப்படி நம்ம ஆட்சி அதிகாரத்துக்கு வரலான்றதை பற்றி சிந்திப்பாங்களே தவிர மக்களுக்கு எப்படி காவிரி நதிநீர் உரிமையை பெற்றுத் தருவது அப்படின்றத பற்றி இங்கே இருக்கக்கூடிய எந்த கட்சியும் இது வரைக்கும் சிந்திச்சதே கிடையாது. அதுக்கான எந்த ஒரு நடைமுறை நடவடிக்கையிலும் இவங்க எடுத்ததே கிடையாது. இதுவரைக்கும் எடுக்காத இந்த திமுக அல்லது திமுக பதில் அதிமுக தான் மீண்டும் வந்து ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தோடனே எங்களுக்கு காவிரி நதிநீர் உரிமையை பெற்றுக் கொடுத்துருவாங்கன்னு சொல்லி நாங்கள் எப்படி நம்புறது? அதே போல் இந்த பரந்தூர் விமான நிலைய பிரச்சனை, நம்ம விஜய் அவர்கள் போரானது ரெண்டே ரெண்டு பிரச்சனைக்காக தான். ஒன்று பரந்தூர் விமான நிலையம், இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா அந்த லாக்அப் மரணம், அஜித்குமார் அவருடைய மரணத்தை குறித்து அவர் பேசினார் பொதுவெளியில் மேடையில் வந்து அவர் பேசினது இந்த ரெண்டு விஷயத்துக்கு தான். அப்போ கூட பார்த்தீங்கன்னா நிலத்தை கையகப்படுத்திய திமுக அரசை கண்டித்து தான் அவர் பேசினாரே தவிர அதுக்கு நிதியுதவி செய்யக்கூடிய பிஜேபி அரசாங்கத்தை பற்றி கண்டித்து பேசல விஜய் அவர்கள். அப்போவே தெளிவாக இருந்திருக்காரு. நம்மளுக்கு தான் அது புரியலை, எதிர்காலத்தில் எப்படி பிஜேபி கூட தான் நம்ம கூட்டணிக்கு போக வேண்டி வரும், அதனால் இவங்களை எதிர்த்து பேசி நம்ம எப்பயும் பகச்சிக்க வேணாம், நம்ம எப்பயும் போல திமுக ஆட்டாவை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மூடில் இருந்திருக்காரு. நம்மளுக்கு தான் அது புரியலை. இப்போ என்னுடைய கேள்வி என்னன்னா, ஏற்கனவே அதிமுக அரசாங்கமாக இருந்தபோதும் பரந்தூரில் விமான நிலையம் அமைக்கணும்னு பேசிட்டு இருந்தாங்க. ஆனால் அப்போ திமுக எதிர்ப்பாக இருந்துச்சு. இப்போ திமுக ஆளுங்கட்சி ஆனதுக்கப்புறம் திமுக பரந்தூர் விமான நிலையத்தை அமைப்போம்னு பேசிட்டு இருக்காங்க. அதிமுக அதுக்கு எதிராக இருக்கு. மீண்டும் அதிமுக ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தால் இவங்க பரந்தூர் விமானத்தை அமைப்பாங்களா அமைக்க மாட்டாங்களா? இது ரெண்டுலையுமே பிஜேபி ரெண்டு ஆட்சியில் இருக்கும்போதும் பிஜேபி மத்தியில் இருந்தாங்க. அவங்க ரெண்டு ஆட்சி மாறும் போதும் பரந்தூர் விமான நிலையம் அமைப்பதில் அவங்களும் குறியா இருந்தாங்க. இப்போ அதிமுகவும் பிஜேபியும் கூட்டணி போட்டு ஆட்சி அதிகாரத்துக்கு வந்திருக்காங்க. இவங்க பரந்தூரில் விமான நிலையத்தை அமைப்பாங்களா அமைக்க மாட்டாங்களா? அமைக்க மாட்டாங்க, அந்த மக்களுடைய நிலத்தை பறிக்க மாட்டாங்க அப்படின்றதுக்கு ஏதாவது ஒரு உத்தரவாதத்தை பிரியகுமார் அவர்களால் கொடுக்க முடியுமா? அதே போல தான் இந்த எட்டு வழிச்சாலை பிரச்சனையும். எட்டு வழிச்சாலையை போட்டே தீர்வுல இந்த அதிமுக அரசு எவ்வளோ தீவிரமாக இருந்தாங்க அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். நாம் தமிழர் கட்சியினர் அதை கடுமையாக எதிர்த்து போராட்டம் பண்ணாங்க, மக்களை திரட்டி போராடினாங்க, நீதிமன்றத்தில் வழக்கு கூட தொடுத்தாங்க. நாம் தமிழர் கட்சியினர் வைத்த வாதத்தை எடுத்துக்கொண்டு தான் எட்டு வழிச்சாலைக்காக நிலத்தை கையகப்படுத்தும் திட்டத்துக்கு வந்து தடை விதித்தாங்க நீதிமன்றம். அதன் மூலமாக தான் அந்த சாலை வருவதே தடுத்து நிறுத்தப்பட்டுச்சு அந்த திட்டமே. இப்போ மீண்டும் வந்து நீங்கள் அதிமுக தலைமையிலான அந்த பிஜேபி தவெக கூட்டணிக்கு வந்து ஓட்டு போட்டு அவங்கள மீண்டும் வெற்றி பெற வைக்கிறேன்னு வைங்க, மீண்டும் அவங்க விளைநிலங்களை கையகப்படுத்த மாட்டாங்க, மீண்டும் எட்டு வழிச்சாலை போட மாட்டாங்க அப்படின்றதுக்கு என்ன உத்தரவாதம் இருக்குது? இப்படி திமுகவுக்கு பதிலாக அதிமுகவையும் அதிமுகவுக்கு பதிலாக திமுகவையும் கொண்டு வரதுல மக்களுக்கு என்ன பயன் இருக்குது? மக்களை இது மீண்டும் மீண்டும் முட்டாளாக்கக்கூடிய வேலைகள் தான். ஏன்னா அதிமுக என்ன மாதிரியான நாசகரமான வேலைகளை செஞ்சதோ அதே தான் இப்போ ஆட்சியில் இருந்த திமுகவும் செஞ்சுக்கிட்டு இருக்கு. திமுக என்ன மாதிரியான நாசகரமான வேலைகளை செய்தோ அதை அடுத்து வரக்கூடிய அதிமுகவும் செய்யும். எனவே இவங்க கட்சி மாறுறதுனால மக்களுடைய வாழ்க்கை தரம் என்ன உயரப்போகுது? பரந்தூர் விமான நிலைய பிரச்சனை அதிமுக காலத்திலிருந்து இருக்கு. இப்போ திமுகவும் அதை கண்டினியூ பண்ணிக்கிட்டு இருக்காங்க. மீண்டும் வந்து அதிமுக ஆட்சிக்கு வந்தாலும் அந்த பரந்தூர் விமான நிலைய பிரச்சனை இருக்கத்தான் போகுது. எட்டு வழிச்சாலையை வந்து அதிமுக கொண்டு வரணும்னு நினைச்சாங்க, முடியல. அதுக்கப்புறம் இவங்க பேர் மாற்றி விரைவு சாலை அப்படின்னு சொல்லி திமுக கொண்டு வரதுக்கான முயற்சிகளை செஞ்சாங்க. அதே மாதிரி தான் கனிம வளை, இங்கே கேரளாவில் இருக்கக்கூடிய துறைமுகத்துக்கு தமிழ்நாட்டிலேருந்து கனிம வளம் போகிறது வந்து அதிமுக ஆட்சியிலையும் தொடர்ந்துச்சு, திமுக ஆட்சியிலையும் தொடர்ந்துகிட்டு இருக்கு. அடுத்து மீண்டும் அதிமுக வந்தாலும் அது தொடரத்தான் போகுது. இதில் என்ன மாற்றம், என்ன நல்லது நீங்கள் நடந்துட போகுது எனக்கு புரியலை. இப்போ இந்த கூட்டணியினுடைய லட்சணமே இப்படி இருக்குது அப்படின்னா அந்த கூட்டணியில் சேரப்போகிற அல்லது ரகசியமாக சேர்ந்துருக்கக்கூடிய விஜயை மட்டும் தனித்து வந்து இவர் பெரிய ஒரு ஹீரோ மாதிரி கட்டமைக்கிறது. இவர் தான்ப்பா ஹீரோ, இவர் தான் தமிழ்நாட்டு மக்களை காக்க வந்த ரட்சகர், இவர் தான் வந்து தமிழ்நாட்டினுடைய பொருளாதாரத்தை தூக்கி நட்டமாக நிப்பாட்ட போறார் அப்படின்னு பேசுவதெல்லாம் உண்மையிலே கேலி கூத்தான விஷயங்கள். விஜயனுடைய ரசிகர்கள் அவரை என்னமா சொல்லிட்டு போட்டோம், கடவுளே அப்படின்னு சொல்லி பூச்சை கூட பண்ணிட்டு போட்டோம். அது அவர்களுடைய அறியாமை. ஆனால் குறைஞ்சபட்ச அரசியல் அறிவு இருக்கக்கூடிய நண்பர்கள்லாம் விஜயை தூக்கி வச்சு பேசுறதெல்லாம் உண்மையிலேயே ஒரு வருத்தம் அளிக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். என்னையை பொறுத்த வரைக்கும் விஜய் அவர்கள் ஒரு கோழை அப்படிதான் சொல்ல முடியும். வேற என்ன வார்த்தை பயன்படுத்துறதுன்னு தெரியல. ஏன்னா உலக நீதி என்னன்னா, ஒரு பிரச்சனையிலேருந்து நீ தப்பிக்கணும்னா அந்த பிரச்சனையை நீ எதிர்கொள்ளணும். பிரச்சனையை எதிர்கொண்டால் மட்டும்தான் பிரச்சனையிலேருந்து நம்ம தப்பிக்கவே முடியும். இதுதான் உலக நியதி. தனக்கு வந்திருக்கக்கூடிய ஒரு பிரச்சனையை, தனக்கு கட்சிக்கு வந்திருக்கக்கூடிய ஒரு பிரச்சனையை எதிர்கொள்ள முடியாமல் ஓடி போய் ஒளிஞ்சுக்கிறவரை கோழைன்னு சொல்லாமல் நம்ம வேற என்னன்னு சொல்ல முடியும்? கரூரில் நடந்தது ஒரு விபத்து. என்னை பொறுத்த வரைக்கும் அது ஒரு விபத்தா திட்டமிட்டு விஜய் செஞ்சார் நான் என்றைக்குமே சொன்னது கிடையாது. அது ஒரு விபத்து தான், மாற்று கருத்தே கிடையாது.
இந்த விபத்து குறித்து விசாரணை நீதிமன்றத்துக்கு போய் கரூரில் நடந்த விபத்துக்கு காரணம் விஜய் தான், அவருடைய அலட்சியத்தால் தான் இந்த விபத்து நடந்துருச்சுன்னு சொல்லி தீர்ப்பே வந்தாலும் கூட அவருக்கு ஒன்றும் பெரிய தண்டனைலாம் கிடைக்க போகிறது கிடையாது. அவரை ஒன்றும் அப்படியே தூக்கிட்டு போய் ஒன்றும் தூக்கில் போட்டுற போகிறது கிடையாது. தவெக கட்சியை ஒட்டுமொத்தம் தடை பண்ணிட போகிறது கிடையாது. அல்லது விஜய் வந்து இனிமேல் பொது வெளியில் பேசக்கூடாதுன்னு சொல்லி வாழ்நாள் தடை ஒன்றும் அவர் விதிக்க போகிறது கிடையாது. குறைஞ்சபட்ச தண்டனை ஏதாச்சும் ஒன்று தான் கிடைக்க போகிறது. ஆனால் இப்படியான ஒரு சிறிய பிரச்சனையை கூட இவரால் எதிர்கொள்ள முடியலை, இவனால் வெளியே வந்து பொது வெளியில் பேச முடியல, பக் பத்திரிகையாளர் சந்தித்து தன் தரப்பு நியாயத்தை கூட இவரால் பேச முடியலன்னா இவர் எப்படி நம்ம மக்களுக்காக பேசி நம்மளுடைய நியாயங்களை பெற்றுத் தருவார்? இவர் எப்படி தமிழக மக்களுக்கு ஒரு நல்ல வழிகாட்டியாக இருப்பார், நல்ல ஒரு தலைவராக இருப்பார்? இதை எப்படி நாங்கள் நம்புறது? ஏன்னா இங்கே தமிழ்நாட்டில் பொறுத்த வரைக்கும் மாவட்டத்துக்கு ஒரு பிரச்சனை இருக்குது, ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டுக்கு ஒரு பிரச்சனை இருக்குது, பகுதி சார்ந்த பிரச்சனைகள் இங்கே நிறையா இருக்குது. அதான் நம்ம முதல்ல சொன்ன மாதிரி பரந்தூர் விமான நிலைய பிரச்சனை, முல்லைப்பெரியாறு பிரச்சனை, காவிரி நதிநீர் பிரச்சனை, எட்டு வழிச்சாலை பிரச்சனை, அப்புறம் இங்கிட்டு வேங்கைவயல் பிரச்சனை, குறிஞ்சாங்குளம் பிரச்சனை, அப்புறம் ஹைட்ரோ கார்பன் பிரச்சனை, அதுக்கப்புறம் ஹிந்தி திணிப்பு, வடவர்களுடைய எண்ணிக்கை இங்கே அதிகமாக வர்றது, இந்த மாதிரி எனக்கு ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது. ஒவ்வொரு பிரச்சனையும் ஒவ்வொரு ரகம், ஒவ்வொரு பிரச்சனைக்கான தீர்வுகளும் ஒவ்வொரு மாதிரி இருக்குது. ஒவ்வொன்றுக்கும் அரசியல் போராட்டங்கள் வேறு மாதிரி இருக்குது, மக்கள் போராட்டங்கள் வேறு மாதிரி இருக்குது, ஒவ்வொன்று மீதான மக்களுடைய புரிதல்கள் வேறு மாதிரியாக இருக்குது. இது ஒவ்வொன்றையும் மக்களுக்கு தெளிவுபடுத்தி மக்களை திரட்டி போராடுறதோ அல்லது அதுக்கான சட்ட போராட்டங்களை நடத்துவதோ அதுக்கான வல்லுநர்களை நியமிப்பதோ இதெல்லாம் எவ்வளோ பெரிய ஒரு ப்ராசஸ். தனக்கு வந்திருக்கிறது ஒரு சின்ன பிரச்சனை, அதவே ஃபேஸ் பண்ண முடியாதவர் இவர் நாட்டினுடைய பிரச்சனையை எப்படி எதிர்கொள்வார்? இதெல்லாம் வந்து இந்த மாதிரியான கேள்விகளுக்கெல்லாம் அவருக்காக க்ளோ பெரிய ஒரு ஹீரோவை வந்து கட்டமைச்சுக்கிட்டு இருக்காங்க இல்லையா நம்ம பிரியகுமார் மாதிரியான நண்பர்கள்லாம், அவங்கெல்லாம் என்ன பதில் சொல்ல போகிறாங்க அப்படின்றது எனக்கு புரியலை. இறுதியாக என் நண்பர்களுக்கு சொல்லக்கூடிய ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, நாம் தமிழர் கட்சி மீது நம்மளுக்கு அதிருப்தி இருக்குது, ஆனால் சீமான் அவர்களோடு முரண் இருக்குது அப்படின்றதுக்காகவே அதிமுக, திமுக, பிஜேபி, காங்கிரஸ் இவர்கள்லாம் மனித புனிதர்களாயிட மாட்டாங்க, இவங்கெல்லாம் யோக்கியமான கட்சிகளாயிட மாட்டாங்க, இவர்களெல்லாம் எப்போதும் அயோக்கியர்கள் தான், அயோக்கியத்தனமான வேலைகளை தான் செய்வாங்க. ஆனால் ஆயிரம் விமர்சனங்கள் நாம் தமிழர் கட்சியினர் மீது இருந்தாலும், ஆயிரம் விமர்சனங்கள் அண்ணன் சீமான் அவர்கள் மீது இருந்தாலும், இன்னைக்கு களத்தில் உண்மையும் நேர்மையுமாக மக்களுக்காக போராடக்கூடிய ஒரு கட்சினா அது நாம் தமிழர் கட்சியும் அண்ணன் சீமான் அவர்களும் தான். ஏன்னா அவங்களுடைய போராட்டத்தினுடைய விளைவுகளை நம்ம கண்கூட பார்த்துட்டோம். எட்டு வழி சாலை வராமல் தடுத்து நிறுத்தப்பட்டிருக்கு, பேனா சிலை வைக்காமல் தடுத்து நிறுத்தப்பட்டிருக்கு, தஞ்சை பெருவுடையார் கோயிலில் தமிழில் குடமுழுக்கு நடந்திருக்கு, மலைவாழ் மக்களினுடைய மேய்ச்சல் உரிமை பறிக்கப்பட்ட போது அதுக்காக போய் போராடி அந்த மக்களினுடைய மேய்ச்சல் உரிமையை பெற்றுக் கொடுத்தது நாம் தமிழர் கட்சியும் அண்ணன் சீமான் அவர்களும். இதை வந்து அதிமுகவோ விஜயோ அல்லது பிஜேபியோ செய்யலை, அண்ணன் சீமான் அவர்கள் தான் செஞ்சாங்க. இல்லை இல்லை நாங்கள் இதெல்லாம் பார்க்க மாட்டோம், அரசியல் வெற்றி தோல்வி, வாக்கு அரசியல் வெற்றி தோல்வியை தான் பார்ப்போம் அப்படின்னா, அதை வைத்து தான் சரி தவறை நாங்கள் தீர்மானிப்போம் அப்படின்னா இங்கே திமுக தான் நல்ல கட்சி. ஏன்னா அவங்க தானே நிறைய வாக்குகளை வாங்கி வெற்றி பெற்றிருக்காங்க. அவங்களோட நல்லவங்க யாருன்னா பிஜேபி. ஏன்னா அவங்க திமுகவோட அதிகமான வாக்கு வாங்கியிருக்காங்கல்ல, அதனால அவங்க ரொம்ப நல்லவங்க. இப்படி வெற்றி தோல்வி தான் நல்லது கெட்டதை தீர்மானிக்கும்னா உங்கள் விஜய் எதுக்கு திமுக எதிர்த்து அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்காரு, அதிமுக எதுக்கு திமுக எதிர்த்து அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்கு? ஏன் விஜயை வந்து எதுக்கு பிஜேபியை வந்து கொள்கை எதிர்னு அறிவிக்கணும், எதுக்கு இதெல்லாம்? எனவே வெற்றி தோல்வியை கடந்தும் இங்கே சரி தவறு அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. வெற்றி தோல்வியை கடந்தும் சரியான பக்கம் நிற்கிறோம், மக்களுக்காக சரியான போராட்டங்களை முன்னெடுக்கிறோம் அப்படின்ற விஷயங்களும் இருக்குது. எனவே ஜெயிக்கிற பக்கத்தை நிற்கிற ஜெயிக்கிற பக்கத்தில் நிற்கிறத விட சரியான பக்கத்தில் நிற்கிறது அதை விட முக்கியம். இதைத்தான் என் நண்பர்கள்ட்ட சொல்கிறேன். இந்த காணொலி சம்பந்தமான உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல தெரிவிங்க. என்னால் முடிஞ்ச பதில்களை நான் சொல்கிறேன். வீழ்வது நாமாயினும் ஆள்வது தமிழாகட்டும். நன்றி.